உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அன்பு சகோதரர் தீபக் பாண்டியனுக்கும் முத்து மனோவுக்கும் பட திறப்பு விழா மற்றும் இரங்கல் கூட்டம் அப்படின்னு திருநெல்வேலியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நாளைக்கு வந்து இந்த நிகழ்வு நடத்துகிறதா வந்து திருநெல்வேலியில் வந்து ஒரு போஸ்டர்லாம் வெளிவந்துச்சு. இதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த நிறைய உறவுகள் வந்து வாட்ஸ்அப் தளங்களில் இந்த விசிக வந்து மீண்டும் வந்து நமக்கு வந்து தலித்திய சாயம் பூசுகிறாங்க, நம்ம உளவியல் ரீதியாக வந்து சிக்கலை உருவாக்குறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. இது சம்மந்தமாக ஒரு கண்டன வீடியோ போடுங்க, கண்டன போஸ்ட் ஓட்டணும் அப்படின்ட்டு நிறையா உறவுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு அரசியல் ஆளுமையான கொண்ட தலைவர்கள் இது எடுக்காத போது மற்றவர்கள் எடுக்கும்போது ஏன் எடுக்கிறேன்னு நம்ம கேட்க முடியாத ஒரு சூழல் தான் உருவாகுது. ஏன்னா திருநெல்வேலியை பொறுத்தளவே வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகளாக இருக்கட்டும், நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த தீண்டாமை முன்னணி, இந்த சாதி ஒழிப்பு பேசக்கூடிய கூட்டங்கள்லாம் எல்லாம் ஒரு இணக்கமான சூழலில் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு உறுதுணையாக இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு அரசியல் கட்சியாக, ஏன்னா இன்னைக்கு திருமாவளவன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எம்பி ஆகியிருக்காங்க. ஏன்னா அவங்க சமூகத்துக்கு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு பொது கட்சியாக உருவாக்கி இன்றைக்கி அவங்க சமூகத்தில் ஒரு சிறந்த தலைவராக வந்து விளங்கிட்டு வராங்க. ஏன்னா அவருக்கும் நமக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் முரண்பாடுகள் இருந்தது. அதை நான் ஏற்கனவே முந்தைய காணொலியோட சொல்லியிருக்கேன். அதாவது திருமாவளவன் வந்து ஒரு அரசியல் ஆளுமையான ஒரு தலைவர் தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க மக்களை நல்வழிப்படுத்துகிறாரோ இல்லை வந்து அவங்க சமூகத்தை வந்து மீண்டும் வந்து அந்த தலித்த வட்டத்துக்குள்ள சுருக்கிறாரோ, ஆனால் அவங்க சமூக மக்களை அரசியல் படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில முரண்பாடுகள் எதற்காண்டி நம்ம தொல் திருமாவளவன் அண்ணன் மீது வருது அப்படின்னா வந்து நம்ம ஒரு படி மேலே வந்து இந்த தலித்துன்ற சாயம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கொண்டு போகும்போது மீண்டும் வந்து இந்த சமூகத்தை வந்து அந்த கட்டுக்கோப்புக்களை வந்து கொண்டு வராரு. இன்னைக்கு ஐயா இந்திய சுதந்திர போராட்ட தியாகியா இம்மானுவேல் சேகரனார் வந்து நம்ம வந்து ஒரு இந்திய சுதந்திர போராட்ட தியாகியா கொண்டு போகும்போது வந்து அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக வந்து கட்டமைக்கிறாரு, சாதி ஒழிப்பு போராளின்னு கட்டமைக்கிறாரு அப்படின்ற அவர் மேலே உள்ள கோவம் தான் தவிர்த்து வந்து மற்றபடி அண்ணன் திருமாவளவன் மீது எங்களுக்கு எந்த கோபங்கள் வந்து கிடையாது. இப்போ இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆனதுலேருந்து நிறைய உறவுகள் தொடர்பு கொண்டு அன்னைக்கு சம்மந்தமாக கண்டன பதிவுகள் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கண்டன பதிவுகளை அவங்களுக்கு நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசியல் கட்சியாவது எடுக்குதே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் நம்ம வந்து பார்க்கக்கூடிய சூழலாக இருக்குது. ஏன்னா இந்த சமூகத்தில் எத்தனையோ இதே திருநெல்வேலியிலே எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது, எத்தனையோ பேர் வந்து இந்த சமூகத்துக்காண்டி வச்சு நடத்துறீங்க. நீங்கள் அந்த விழா வந்து எடுக்க முடியல, அந்த நிகழ்வு வந்து பண்ண முடியல. அப்போ அவங்க எடுக்கும்போது ஏன் நீங்கள் அவங்கள குறை சொல்ல முடியும்? கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஒரு அரசியல் பொது கட்சி, நாங்கள் பாதிக்கப்படும் போது எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன போய் பேச முடியும்?
நாங்கள் தீபக் பாண்டி பாதி பாதிக்கப்படும் போது நாங்கள் தான் வந்து இங்கே உறுதுணையாக நாங்கள் நின்னோம், எங்கள் கட்சியோட பொறுப்பாளர் வந்து நின்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன பேச முடியும்? ஒன்றும் பேச முடியாது. இப்போ நான் என்ன சொல்ல போனால் படத்திறப்பு விழா, இரங்கல் கூட்டம் அப்படின்னு போடுறதுல ஒரு பயனும் இங்கே கிடையாது. அதான் நான் இப்போ இதுக்கு முந்தைய காணொலியோட நான் சொல்லியிருந்திருப்பேன். அதாவது தொடர்ந்து தென் மாவட்டங்களே இத்தனை படுகொலைகள் வந்து அரங்கேறிட்டு இருக்குது. இன்னைக்கு என்ன தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதே திமுக கூட்டணியில் இருக்காரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட பார்வையை கொண்டு போய் தொடர்ந்து இவ்வளவு விஷயங்கள் நடக்குது. தென் மாவட்டத்தில் உண்மையிலே ஒரு பட்டியல் சமூகத்துக்கு வந்து பாதுகாவலனாக இருக்கிறாரு, பட்டியல் சமூகத்துக்காண்டி போராடுறாரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொடர் படுகொலைகளை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்கலாம். இதே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற அண்ணன்மார்கள் இருக்காங்க. அவங்க போய் முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சு தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து படுகொலை ஆகிட்டு இருக்காங்க, தாக்கப்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த தாக்குதலை வந்து தடுத்து நிறுத்திருக்க காவல்துறைக்கு வந்து வந்து கொஞ்சம் நெருக்கடி கொடுங்க, ஏன்னா காவல்துறை வந்து உங்களோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம் சமூகத்தை சார்ந்தவங்களும் யாரும் குரல் கொடுக்கல. நான் அந்த பட்டியல் சமூகத்துக்காண்டி நான் போராடுறேன், நான் பட்டியல் சமூகத்துக்கான ஒரு சிறந்த தலைவராகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் தொல் திருமாவளவன் அவர்களோட இருந்து முதல்வர் சந்திச்சு எந்த ஒரு விஷயமே பண்ணலை. அவ என்னன்னா இது ஒரு அரசியல். அதாவது நாளைக்கு நடத்தக்கூடிய ஒரு படத்திறப்பு விழா, ஒரு இரங்கல் கூட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடுதலை சிறுத்தை கட்சி சார்பு வந்து இது ஒரு அரசியல், அவ்வளவுதான். அப்படித்தான் நீங்க பார்க்கணும். அதை விட்டு விட்டு நம்ம அவங்களை கண்டிச்சோ இல்லை கண்டனம் தெரிவிச்சோ இங்கே ஒரு பயனும் ஆகப்போறது கிடையாது. அதனால எதற்காண்டி நம்ம அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்றத நான் விரும்பலை. அவரை வந்து இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், நீங்கள் எப்படி நடத்தலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? இது ஒரு அரசியல், இது ஒரு விஷயத்தை அவங்க எடுத்து பண்ணுறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களா நம்ம ஒவ்வொரு விஷயங்களா அடுக்கிக்கிட்டே நம்ம வரலாம். நடந்த நிகழ்வு முதற்கொண்டு எல்லா எந்த அளவுக்கு நடந்தது, இன்னைக்கு குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கிறதுல இருந்து அடுத்து ஒவ்வொரு இளைஞர்களாக படுகொலை செய்யப்படுறது, பெண்கள் சந்தியாவோட மரணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து களப்போராளிகளோட மரணம், இது எதற்குமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி பேசக்கூடிய ஆட்கள், சாதி ஒழிப்பு பேசக்கூடிய ஆட்கள் வந்து இதை பெருசாக எதுவும் இது பண்ணலை. சரிங்களா? அதனால வந்து என்னன்னா இவங்க இந்த சமூக நீதி பேசுறவங்க, அதை வந்து சாதி ஒழிப்பு பேசுறவங்க என்னன்னா இதுல அங்கே ஒரு மைக்கை பிடிச்சி அவங்க பேசணும். அதுல எங்களோட இயக்கம் நாங்கள் தீண்டாமை முன்னணின்ற நாங்கள் இப்படி இருக்கிறோம், நாங்கள் சாதி ஒழிப்பு இயக்கம் நாங்கள் இப்படி இருக்கிறோம், நாங்கள் வந்து சாதி ஒழிப்பு பேசக்கூடிய ஆள் நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு ஐக்கியனா ஒரு விளம்பரம் தேடிட்டு போவாங்க. அதுதான் இங்கே நடக்கும். சரிங்களா? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அரசியலாக சமூகமாக கட்டமைப்பு இல்லாத வரை இது போன்ற விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணும். திரு திருமாவளவன் வந்து நீங்கள் கண்டித்து வீடியோ போடுங்க, நெல்லையில் நடக்கக்கூடிய விஷயத்தை கண்டித்து வீடியோ போடணும், ஒரு பயனும் இல்லை. அவங்கள நம்ம கண்டிக்கிறதுக்கான தகுதிகளே கிடையாது. இன்னைக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையாக அவங்க தலைவர் வந்து இருக்காங்க. சரிங்களா? இப்போ ரீசெண்டாக கூட அண்ணன் தொல் திருமாவளவனை வந்து டெல்லியில் வந்து ஒரு அவமதிப்பு மாதிரி நாங்கள் பார்க்குறோம். அந்த வீடியோ கூட இதில் போடுறேன் பாருங்கள்.
அப்படியே தள்ளி தள்ளி லாஸ்ட்டில் போயிடுவான்.
ம். இவ்வளோ கூட்டணி கட்சிக்காரங்களா?
ஆமாம், இவ்வளோ பேர் சேர்த்தா மோடி எதுக்கானுவா?
ம், வாய் பேசலாமா?
ஆமாம், வெரி குட் செல்லக்குட்டி. எங்கே போய் கிடக்கான் பார்த்தியா?
அது பார்க்கும்போது நமக்கே வருத்தமாக இருந்துச்சு. என்னதான் வந்து ஒட்டுமொத்த பறையர் சமூகங்கள் வந்து ஒட்டுமொத்த பேருன்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட மக்களோட வாக்குகளை பெரும்பான்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட வச்சாலும் அதோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அந்த தொல் திருமாவளவன் வந்து பக்கத்தில் என்ன வருது, கடைசி ஒரு ஓரம் தள்ளிட்டாலே அப்படின்ற வருத்தங்கள் எங்களுக்கு இருக்குது. அது சம்மந்தமாக காணொலி போடலாம் கூட நினச்சேன். சரி, இந்த காணொலி போட்டால் நீயாப்பா இதுல இருந்து தலையிடுற அப்படின்ற மாதிரி அவங்க கட்சிக்காரங்க கேட்பான்ற நம்ம போட முடியல. ஆனால் இதைத்தான் நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். இன்னைக்கு சாதி ஒழிப்பு பேசக்கூடிய ஆள் இன்னைக்கு அந்த தொல் திருமாவளவன் எதனால் இங்கே கடைசியாக போய் புறந்தள்ளப்பட்டார்? இடம் இல்லையா அந்த ஸ்டேஜில் அவ்வளோ தூரத்துக்கு? எத்தனையோ இஸ்லாமியர்லேருந்து கிறிஸ்துவத்திலிருந்து குறிப்பாக பறை சமூகத்திலேருந்து எல்லாரோட வாக்குகளை வந்து கருத்தில் ரீதியாக பேசி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட வைக்கிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். ஆனால் இன்னைக்கு அவரே ஓரம் கட்டிருச்சு. என்ன, இதுதான் திராவிடத்தோட சமூக நீதி அப்படின்னால இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். சரிங்களா? சம அந்தஸ்து கொடு, உங்களோட கட்சியில் எல்லாத்தையும் மதித்து அவங்களுக்கான பொறுப்பை கொடு அப்படின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் முழுக்க முழுக்க நாங்கள் திட்டுறதுக்கு காரணம் இல்லை அவங்கள வந்து விமர்சிக்கிற காரணம் இதுதான்.
சமூக நீதி பேசக்கூடிய நீங்கள் ஏன் சமூக நீதியை கடைபிடிக்கிற இல்லை அப்படின்றக்காண்டி தான் நம்ம விமர்சிக்கிறோம். அதுக்கு அடிமையாக இருக்கணுங்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அதை நம்ம வந்து கடந்து போனோம். அதனால் இந்த திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் அவங்கள நம்ம கண்டனம் தெரிவிக்கிறதுல ஒரு பயனும் கிடையாது. சரிங்களா? நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டேன், நீ மறுபடியும் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம கடந்து போகணும். முடிஞ்ச மட்டும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை நம்ம கிராமப்புறங்களில் வந்து சென்றடைய வைக்கணும். இது சம்மந்தமாக நம்ம எப்படி கொண்டு போகிறது, சரிங்களா? உளவியல் ரீதியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம எந்த கோரிக்கையை நோக்கி பயணித்தோம், இன்னைக்கு நம்ம எதை நோக்கி திசை திருப்பி இருக்கு அப்படின்றத வந்து ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்களும் பொதுமக்களும் சிந்திக்கணும். அதான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், இந்த பூத்தலங்களை போட்டுக்கிட்டு இந்த தேவையில்லாத வசனங்களை போடாதீங்க, பிற சமூகங்களை வந்து மோட்டிவ் உருவாக்குற மாதிரி இதெல்லாம் போடாதீங்க, பழிக்கு பழின்ற போடாதீங்க, திருப்பி வெட்டுவோம் தலத்தை சதறன்றதெல்லாம் தேவையெல்லாம் பதிவு இல்லாமல் கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக நம்ம முன்னேறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுங்க அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் வந்து சில விஷயங்களை கடந்து போங்க. அவங்க என்ன இரங்கல் கூட்டம் நடத்தட்டும், படத்திறப்புல வைக்கட்டும், சரிங்களா? நம்ம சமூகத்தில் யாரும் பெருசாக இப்போ முன்னெடுக்கலை, அவங்க அதை எடுத்து முன் முன்னெடுக்கிறாங்க. இது ஒரு அரசியல் அப்படின்றத வந்து கடந்து போங்க, சரிங்களா? இன்னைக்கு எங்கெல்லாம் சாதி ஒழிப்பு பேசுகிறாங்களோ அவங்க தான் சாதிய மறைமுகமாக வளர்க்கக்கூடிய ஆட்கள் அவர்கள் தான். அதனால் வந்து அதை சிந்திங்க. மெயினாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து தயவு செஞ்சு இந்த சாதி ஒழிப்புன்றதை பேசாதீங்க, சரிங்களா? இந்த சாதி ஒழிப்புன்றது ஒருபோதும் அற பத்து பர்சன்டேஜோட உங்களால் அழிக்க முடியாது. சமூக ஒற்றுமையோட ஓரளவு பேசிடலாம், ஆனால் இந்த சாதி ஒழிப்புன்றது வந்து ஒருபோதுமே ஆகாத ஒரு விஷயம். ஏன் சமூக ஒற்றுமை பேசிடலாம் அப்படின்னு சொல்கிறோம்னா வந்து இங்கே வாயா நடந்து நடந்து முடிச்சு வச்சு முடிஞ்ச மட்டும், அதாவது படிப்பறிவில்லாத மதுவுக்கும் கஞ்சாவுக்கும் அடிமை இல்லாதவன் சில பேர் வந்து புரிஞ்சுக்குவான், இதுக்கிட்ட நம்ம வந்து இந்த சாதி வெறியோட்டம் இருக்கணும், சக மனிதர்களை சக மனிதர்களாக வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தில் அவன் வருவான், சரிங்களா? ஆனால் சாதி ஒழிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் நடக்காது. ஏன்னா முதல் முதலாக பள்ளிக்கூடத்துக்கு போனோடனேயே ஜாதி சான்றிதழ் கொடுன்னு கேட்கக்கூடிய இந்த அரசாங்கம் எப்படி சாதி ஒழிக்க முடியும்? அதனால் இந்த சாதி ஒழிப்பு பேசி தேவையில்லாமல் இந்த மக்களை வந்து குழப்புற வேலையை தான் போன்ற ஆட்கள்லாம் வந்து செய்வாங்க. ஆனால் வந்து சாதியை ஒருபோதும் அழிக்கவும் முடியாது. ஏன்னா அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது தான், பள்ளிக்கூடத்துலேயே முதல்ல போனோடனே பள்ளிக்கு குழந்தைக்கு சாதி சான்றிதழ் கொடு, ஒன்றாவது ஸ்டாண்டர்டில் கொடுக்கலையா பத்தாவதுலேயே நீ சாதி சான்றிதழ் கொடுத்தா தான் நீ பத்தாவது டிசியே வாங்க முடியும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த சாதி ஒழிப்பு பேசுகிறவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா, முத எந்த அரசு ஆளுதோ அது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட போயிட்டு இந்த சாதி ஒழிப்பு வந்து நாங்கள் பேசுகிறோங்க, நான் உங்களோட கூட்டணியில் இருக்கிறேன், இனிமேல் பள்ளிக்கூடத்தை வந்து இந்த சாதி சான்றிதழ்ன்ற வந்து கேட்கக்கூடாதுன்றத நீங்கள் வந்து ஒரு கெஜெட்டில் கொண்டு வாங்க, ஒரு தீர்மானம் போடுங்க அப்படின்ற மாதிரி முதல் அதை பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த சாதி ஒழிப்பு வெங்காய ஒழிப்பெல்லாம் அப்புறம் நம்ம பேசலாம், சரிங்களா? அதனால் வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இது போன்ற நபர்களும் கடன் நடத்தினா நடத்திட்டு போகிறாங்க, விடுங்க. ஏன்னா அவங்கள வந்து நம்ம மறுபடியும் பேசி பேசி, ஏன்னா சில விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல, தெரிஞ்சு சில விஷயங்கள் பண்ணுறவங்கள வந்து நம்ம எதுவுமே பேச முடியாது. ஏன்னா அதுக்கு தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, நம்ம அரசியல் ரீதியாக சமூக ஒற்றுமைக்குள்ளே வந்தால் மட்டுமே இதை சாதிக்க முடியும். இல்லைன்னா அப்படித்தான் வர்றவங்க போகிறவங்க யார் வேணாலும் நம் சமூகத்தில் வச்சு அவங்க அரசியல் பண்ணுறதுக்கான சூழல் ஏற்படும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, அதனால் வந்து அவங்க என்ன வேணாலும் வந்து பொதுக்கூட்டம் வந்து நடத்தி போகிறாங்க. தயவு செஞ்சு இது போன்ற வாட்ஸ்அப் தளங்கள்லையா இருக்கட்டும், இல்லை முகநூலில் போய் எழுதுறதா இருக்கட்டும், தயவு செஞ்சு அதெல்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம். அதனால் வந்து அவங்க என்ன நாளைக்கு ஒரு நாள் நடத்துவாங்க, நடத்திட்டு போயிட்டு போகிறாங்க. அதனால் வந்து இதை கடந்து செல்லுங்க. ஏன்னா அடுத்தடுத்து எந்த கலவை தான் பேப்பர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதலில் ராமர் பாண்டி, அடுத்து தீபக் பாண்டியன், அடுத்து யார் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் போட்டு வருது. அதனால் வந்து மீதமுள்ள களப்போராளிகள் வந்து ஒற்றுமையாக ஒரு பலமாக நின்று நில்லுங்க. நின்னா நீங்கள் சில ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். இல்லை அவனுக்கு தானே நடந்துச்சு நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சமூகம் ஒவ்வொரு ஆளாக வந்து பறிவிடக்கூடிய சூழல் வந்து ஏற்படும். அதனால் வந்து உங்களுக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லை. அதனால் வந்து நீங்கள் அண்ணன்மார்கள் வந்து புத்தியோட செயல்பண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, தயவு செஞ்சு தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்களுக்கு மீண்டும் நான் சொல்கிறதான், தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயமா தான், தேவையில்லாமல் வன்முறையில தூண்டும் விதமாகவோ இல்லை வந்து தேவையற்ற பதிவுலேருந்து பொதுத்தளங்களை பதிவிடாமல் சமூக முன்னேற்றத்துக்கு என்ன தேவையோ அது போன்ற கருத்துக்களை வந்து பதிவிடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காலையில் சந்திக்கிறேன். நன்றி.